ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்குலாம் ஒரு சூப்பரான அப்டேட்டு. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு பத்து வருஷத்துக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா சம்பளம் மாற்றம் செய்கிறாங்க. இதற்காக பார்த்தீங்கன்னா சம்பள கமிஷன் அமைக்கப்பட்டு விலைவாசி உயர்வு, மக்களுடைய செலவுகள் கணக்கில் கொண்டு சம்பளம், ஓய்வூதியம்லாம் மாற்றப்படும். தற்போதைய நிலையில் பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயீஸ்க்குலாம் செவன்த் pay commission பேஸ் பண்ணி தான் சேலரி கொடுக்குறாங்க. அடுத்ததாக 8th pay commission ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் நடைமுறைக்கு வரணும். ஆனால் இந்த pay commission அமைக்கும் வேலைகள்லாம் ரொம்பவே டிலே பண்ணுறாங்க. இன்னமும் வந்து தலைவர்கள், உறுப்பினர்கள் நியமனம் செய்யாமலே இருக்காங்க. மாநிலங்களிடமிருந்து மட்டும் கருத்து கேட்கும் பணிகள் நடந்து கொண்டு இருக்கு. இந்த கமிஷன் பணிகள் முழுசாக முடியும்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷமாச்சும் ஆகும் சொல்கிறாங்க. இந்த பரிந்துரைகள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரும் சொல்கிறாங்க. நடைமுறைப்படுத்துவது ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு ஸ்டார்டிங்கில் தொடக்கத்தில் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. இதனால் ஆனால் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் புதிய சம்பளம் கணக்கீடு செய்யப்பட்டு அரியர் தொகையும் சேர்த்து வழங்கப்படும் சொல்கிறாங்க. சம்பள உயர்வு பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கலாம் சொல்கிறாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா அடிப்படை சம்பளம் வந்து நாற்பத்தி ஒன்றாயிரம் ரூபாய் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்கான். பதினெட்டாயிரம் சேலரி வாங்குறவங்களுக்கு ஃபார்ட்டி ஒன் தௌசண்ட் வரைக்கும் சேலரி இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் சொல்கிறாங்க. இதுக்கு நடுவில் வந்து வருஷத்துக்கு ரெண்டு முறை பார்த்தீங்கன்னா டியர்னஸ் அலவன்ஸ் தொடர்ந்து வழங்கப்படும் சொல்கிறாங்க. இந்த தீபாவளிக்கு முன்னாடி த்ரீ பர்சன்டேஜ் டியர்னஸ் அலவன்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. இது சீக்கிரமாக அந்த அப்டேட் வரப்போ சொல்கிறாங்க. இது வந்து இந்த வருஷம் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் கணக்கிடப்பட்டு அரியர் தொகையும் சேர்த்து கொடுப்பாங்க. ஸோ 8th pay commission விஷயமா நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர் நண்பீஸ்.